வணக்கம். மறைந்த திரு கேப்டன் விஜயகாந்த் அவருடைய நினைவு தினம் எப்போதும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 28ஆம் தேதி விஜயகாந்துடைய 3ஆம் ஆண்டு நினைவு தின தொடக்கம், 2ஆம் ஆண்டு நினைவு தினம் முடியுது. அந்த வகையில் 2ஆம் ஆண்டு குரு பூஜையை வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு தேமுதிக வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் தமிழகம் முழுவதும் மாவட்ட செயலாளர்கள்லாம் அழைப்பு கொடுத்து ஒரு கூட்டத்தை வந்து நேற்று கோயம்பேட்டில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடத்தி முடிச்சிருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள். ஏன்னா மறைந்த கேப்டன் விஜயகாந்த் நினைவு போற்றும் வகையில் இந்த குரு பூஜையை வந்து சிறப்பாக நடத்தணும், அவருக்கு பிடித்தமான விஷயங்கள் பண்ணி கலை நிகழ்ச்சிகள்லாம் பண்ணி அருமையாக பண்ணணுங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. ஏன்னா அவங்கள வந்து விஜயகாந்த் எப்போ இருப்பார்னா, எப்போதும் தன்னை சுற்றியுள்ளவங்களை வந்து எப்போதும் மகிழ்ச்சிட்டே இருப்பார். எப்போதுமே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டாக இருந்தாலும் சரி, அவர் திரையுலகம் தாண்டி சினிமாவுக்கு வந்த போதும் அப்படிலாம் இருந்தார். இடைப்பட்ட காலத்தில் தான் அரசியல் சிக்கலில் மாட்டி சில விஷயங்கள்லாம் விரும்பத்தகாத நிகழ்வுலாம் நடந்தது. அது கடைசியாக அது மரணத்தில் போய் முடிந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அரசியலில் வந்தும் சரி, சினிமாவும் சரி, கொடிகட்டி குறுகிய காலமாக இருந்தாலும் கொடிகட்டி பறந்தவரில் விஜயகாந்த் வந்து ஒரு முக்கியமான இடத்தை பிடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து சினிமா துறையிலையும் கேப்டனாக இருந்தார், அரசியல்லையும் கேப்டனாக எதிர்க்கட்சி தலைவர் பதவி வரைக்கும் உயர்ந்தார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயமாக தான் பார்க்குறோம். அந்த அளவுக்கு விஜயகாந்தோடைய வரலாற்றை அவர் தமிழ் திரைப்படத்தாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, விஜயகாந்த் இல்லாமல் அந்த அந்த வரலாறை எழுத முடியவே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு தன்னிகரற்ற ஒரு இடத்தை வந்து விஜயகாந்த் பிடிச்சிருக்கார். அந்த வகையில் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய இந்த குரு பூஜை சம்மந்தமான கூட்டத்தில் என்ன பேசியிருக்காங்கன்னா, அந்த குரு பூஜையை நம்ம கோயம்பேடு அவசியம் கொண்டாட போகிறோம், எல்லாருமே வரணும். இந்த குரு பூஜையில் இருந்தால் நம்ம வெற்றிக்கான படியை வந்து தொடங்க போகிறோம். அடுத்த மாநாடு ஜனவரி மாதம் நடக்க போகுது. இந்த மாநாட்டில் என்னென்ன விஷயங்கள் நம்ம பேசணுங்கிறதையும் அங்கேயே முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரியில் வந்து கடலூர் நடக்க மாநாட்டில் தான் கூட்டணி தொடர்பான முடிவுகளை அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. வழக்கமான இல்லாமல் ஒரு ஒரு பிராங்கான ஒரு முடிவாக பிரேமலதா விஜயகாந்த் அறிவிச்சு நான் சொல்லலாம். ரொம்ப ஹாப்பியாகவே இந்த மூமெண்ட்டை நகர்த்திருந்தாங்க. ஏன்னா வந்து தேர்தலை வந்து எந்த அணிக்கு போகிறாங்கிறது 2-3 விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஒன்று திமுகவா அல்லது தவெகவா அப்படிங்கிறது. விஜய் சம்மந்தமான எந்த ஒரு விஷயங்களையும் விஜய் விமர்சனம் செய்யாமல் தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கடத்திருக்காங்க. அந்த வகையில் வந்து தேமுதிக தவெக கூட்டணி அமையும் பட்சத்தில் கண்டிப்பாக தொண்டர்கள் மகிழ்வாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா சுந்தரபாண்டி தம்பி அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய காலகட்டத்தில் இருந்து தற்போது வரைக்கும் விஜய் வந்து ரொம்பவே விஜயகாந்த் மேலே பிரியமாக தான் இருக்கிறார். அந்த இதில் தேமுதிக தவெக கூட்டணி அமையும் பட்சத்தில் ஒரு சிறப்பான விஷயமா இருக்கும்னு தொண்டர்களும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் கால சூழல் அவங்கள வந்து அந்த கூட்டணிக்கு அமைக்குதா அல்லது திமுகவோட அணியை அமைக்குதாங்கிறது சரி பொறுத்து தான் பார்க்கணும். இருந்தாலும் எந்த அணிக்கு போனாலும் இந்த முறை வந்து தேமுதிகவுக்கு கண்டிப்பாக ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி ஒரு ஒரு எதிர்காலத்தை உருவாக்கணும்னு தொண்டர்கள் வந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் விஜயகாந்தோடைய மகன் விஜய பிரபாகரன் வந்து தமிழகம் முழுவதும் வந்து பிரச்சாரத்தை முன்னெடுத்து வராரு. அதில் எந்த கூட்டணி அமைஞ்சாலும் சரி, திமுகவோ இல்லை தவெகவோ எந்த கூட்டணி அமைஞ்சாலும் அது பயணிக்கணும் முடிவுக்கும் வந்துட்டாங்க. ஆனால் அதே சமயத்தில் அதிமுக கூட்டணியில் சேர்வது சம்மந்தமான முடிவுகள் அவங்க எடுக்கலை. அதிமுக போவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே குறைவாக தான் இருக்குது.
அதனால் வந்து திமுக அல்லது தவெக தான் இப்போதைக்கு முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். சரி, விஜயகாந்துடைய குரு பூஜைக்கு பிறகு என்ன முடிவுகளாக வருங்கிறத நம்ம பார்க்கலாம். தற்போது கேப்டனுடைய குரு பூஜையை தான் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடுறாங்க. இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.